மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் ஹாரோஸ்கோப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இருபது இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து ஆறு அதற்குள்ளார உங்களுடைய கிரக நிலைகளை பொறுத்து நடக்கக்கூடாத ஒரு மிக பெரும் சம்பவமே நடக்கப் போகின்றது. அது என்ன அப்படின்றத பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த மாதத்தில் பிறந்தீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். உங்களுடைய கிரக நிலைகளெல்லாம் பார்க்கும்போது நிச்சயம் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கின்றது. அதே போன்று பிப்ரவரி மூன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா குரு பகவான் கும்ப ராசியில் நுழைந்திருக்கிறாரு. பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதி சுக்கிர பகவான் கும்ப ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி சூரிய பகவான் கும்பத்தில் நுழைகிறாரு. இதை இந்த தேதியில் மாசி மாதமும் தொடங்குது. பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய் பகவான் கும்ப ராசிக்கு போகிறாரு. பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி புதன் பகவான் கும்ப ராசியில் வக்ர பெயர்ச்சி செய்கிறாரு. இப்படியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிலைகள் எல்லாம் புதன் பகவான் செவ்வாய் பகவான் அப்படின்னு நிலைகள் எல்லாம் சாதகமான நிலையில் இருக்கின்றது. இதன் காரணமாக பல நல்ல விஷயங்கள் நடந்தாலும் சில நடக்கக்கூடாத விஷயங்களும் நடக்க தான் போகின்றது. உலக அனுபவம் உலக அறிவு அதிகமுடைய ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள் இந்த காலகட்டத்தில் கொடுத்த வாக்கை காப்பாற்ற போகிறீங்க. இருபது இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து ஆறுக்குள்ளார எதிலையுமே, அதாவது தொட்டது துலங்கும் என்று சொல்வார்கள் அல்லவா, அதை போன்று நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அதில் சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிடும். கடுமையான முயற்சி செய்து நீங்கள் வெற்றி பெறாத காரியங்கள் கூட இந்த காலகட்டத்தில் எளிமையான முயற்சி செய்தாலே வெற்றியில் முடியும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எதிர்பார்த்த செலவு எதிர்பாராத நேரத்தில் வரும். அப்போது உங்களுக்கு சற்று கஷ்டமாக இருக்கும். உடல் சோர்வு மன சோர்வு அப்படின்ட்டு இந்த காலகட்டத்தில் சற்று தேவையில்லாத விஷயங்களும் உங்களை வந்து தொந்தரவு பண்ணலாம். பூர்வீக சொத்துக்கள் மூலமாக வருமானம் தடைப்பட்டாலும் பெருசாக பாதிப்புகள் இருக்காது என்பதையும் மறுத்துவிட முடியாது. திருமணம் தொடர்பான முயற்சிகளில் உங்களுக்கு சாதகமான நிலை இருக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் எதிர்பாராத தடை ஏற்படும், ஏற்பட்டு நீங்கிடும். கவலைப்படாதீங்க. ஐயோ தொழிலில் வியாபாரத்தில் எடுத்த காரியத்தில் இப்படி ஒரு தடை தாமதமெல்லாம் வந்துடுச்சே அப்படின்னுட்டு கவலைப்பட்டு கொண்டு இருக்காதீங்க. உடனே அது நீங்கிடும். பண வரத்து சிறப்பாக இருக்க போகின்றது.
எதிர்பார்த்த பண உதவிகளும் உங்களை வந்து நிச்சயம் சேரும் என்று உறுதியாக சொல்லலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா மேல் அதிகாரிகளை கொஞ்சம் அனுசரித்து போங்க. அவன் நடா மேல் அதிகாரி, நான் வேலை பார்க்குறேன், என் வேலையை நான் பார்க்குறேன், கரெக்டாக இருந்துட்டு போகிறேன், அவன் சொல்கிறத நான் என்ன கேட்குறது அப்படின்ட்டு மட்டும் இருந்துடாதீங்க. என்னதான் நீங்கள் உங்கள் வேலையை சரியாக செய்தாலும் கொஞ்சம் அனுசரித்து போங்க, நல்லது. அனுசரித்து தான் போக சொல்கிறோமே தவிர அடிபணிந்து போக சொல்லலை. அனுசரித்து போகிறதுல தவறு இல்லை, அடிபணிந்து போகிறதுல தான் பெரும் தவறு. எந்த ஒரு விஷயத்துலையும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் இருப்பவர்களோட வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து சாதாரணமாக பேசுகிறது நல்லதாக இருக்கும். அதாவது நாம தான் பெரிய லார்ட் அப்படின்ற அளவில், நாம தான் குடும்பத்திலே கிங்கு அப்படின்ற அளவுலலாம் பேசக்கூடாது. குடும்பத்தில் நீங்களும் ஒருத்தர் அப்படின்ற மாதிரி அப்படின்ற மாதிரி இல்லை, அப்படி தான் அதை புரிந்து கொண்டே நீங்கள் போனீங்கன்னா பிரச்சனை கிடையாது, இல்லைன்னா பிரச்சனை தான். வாழ்க்கை துணையோடு இருந்து வந்த மனஸ்தாபங்கள், பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், வேற்றுமைகள், அது இதுன்னு இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகிட்டோம். சந்தோஷமான சுகபோக வாழ்க்கையை வாழ போகிறீங்க. நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடைய வருகையும் இருக்க போகின்றது. அதற்கு ஏற்றாறு போல நடந்துக்கோங்க. பிள்ளைகளினுடைய நலனில் அக்கறை காட்ட போகிறீங்க. பிள்ளைகள் தான் உங்களின் எதிர்காலம் அப்படின்றத இப்போது இந்த காலகட்டத்தில் நீங்கள் நல்லாவே புரிந்து கொள்வீர்கள். வீண் வாக்குவாதங்களை தவிர்த்தீங்க அப்படின்னாலே வீட்டில் மட்டுமல்ல, வெளியிலையும் வேலை செய்கிற இடத்துலையும் நீங்கள் பெரும் முன்னேற்றத்தை பார்க்கலாம். கடும் முயற்சிகளுக்கு பலன் கைமேலே கிடைக்கப் போகின்றது. என்னதான் செலவுகள் அதிகரித்தாலும் வரவுகளும் அதற்கு ஏற்றார் போல இருப்பதால் அனைத்தையும் சமாளித்திடுவீங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் தேவையற்ற குற்றச்சாட்டுக்கும் ஆளாக நேரலாம் அப்படின்றதுனால மற்றவங்களுக்கு உதவுறதை விட்டுடுங்க அப்படின்ட்டு சொல்கிறத விட உதவலாமா வேண்டாமா அப்படின்ட்டு ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து பண்ணிங்கனாலே நன்மையில் தான் முடியும். மிக மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடாத சில சம்பவங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்க போகின்றது. இந்த கிரகநிலை மாற்றத்தின் காரணமாக நீங்கள் எந்த ஒரு விஷயத்தில் இறங்கினாலும் இரண்டு முறை அல்ல இருநூறு முறை சிந்தித்து முடிவெடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நன்மையில் முடியும். அதே மாதிரி குடும்பத்தில் தேவையில்லாத நபரை அனுமதிப்பது, குடும்ப விஷயங்களை வெளியில் சொல்வது, மிக மிக முக்கியமாக கணவன் மனைவி இடையேயான அந்தரங்க ரகசியங்களை வெளியில் சொல்வது, இதெல்லாம் உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்த போகின்றது. இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடாத பல சம்பவங்கள் இதனால தான் உங்களுக்கு நிச்சயம் வந்து சேரும். ஆகையால் இந்த விஷயங்களை, தனிப்பட்ட விஷயங்களை நண்பராக இருந்தாலும் சரி, உறவினராக இருந்தாலும் சரி, யாருக்கிட்டையுமே சொல்லிடாதீங்க. பிரச்சனைகளை நீங்கள் சந்திப்பீங்க.
மிக மிக முக்கியமாக சொல்லணும்னா பெண்களிடம் மட்டும் இந்த மாதிரியான தனிப்பட்ட விஷயங்களை பகிர்ந்து கொள்ளாதீர்கள். அது பெரும் பாதிப்பை ஏற்படுத்திவிடும். உங்களுக்கு வாழ்க்கையே அதல பாதாளத்திற்கு கூட செல்லலாம். கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த காலகட்டத்தில் அத்தியாவசிய செலவுகளுக்கு, அதாவது அத்தியாவசிய செலவு வரும் பார்த்தீங்களா, அந்த செலவை மட்டும் பண்ணுங்க. தேவையில்லாத செலவை பண்ணிங்கன்னா கடன் வாங்கக்கூடிய ஒரு மோசமான நிலை கூட உங்களை வந்து சூழ்ந்து கொள்ளும். சனி பகவானினுடைய சஞ்சாரம் காரணமாக ஒரு பிரச்சனை முடிந்ததும் இன்னொரு பிரச்சனை உருவாக்கலாம். ஆனாலும் எந்த பிரச்சனை வந்தாலும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய மகிழ்ச்சி மட்டும் குறையாது. இருபது ரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தாறு இந்த தேதிக்குள்ளார ரிஷபம் ராசியில் பிறந்த பலரும் மிக பெரும் அளவிலான ஒரு முன்னேற்றத்தை காண்பீங்க. ராஜ யோகமும் சுகபோக ஒரு வாழ்க்கையும் அமையும். வண்டி வாகனங்களை எல்லாம் வாங்கி குவிக்கக்கூடிய யோகமும் இருக்கின்றது. பண வரவு அருமையாக இருக்க போகின்றது. உங்களுடைய பிரச்சனைகள் எவ்வளவு இருந்தாலும் தோல்வியும் தொய்வும் இல்லாமல் சமாளித்து ஜெயித்து கொண்டே இருக்க போறீங்க. எடுத்த காரியங்களில் உடனே வெற்றி கிடைக்கப் போகின்றது. தாமதங்கள் ஏற்பட்டாலும் வெற்றி உங்கள் பக்கம்தான் அப்படின்ற அளவுக்கு கிரக நிலைகள் சாதகமாக பலன்களை கொடுக்க போகின்றது. உங்களுடைய விடாமுயற்சி தான் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். பழகும் நண்பர்களை எடை போட முடியாது. வெளுத்தது எல்லாம் பால் என்று நம்பும் உங்களுடைய பெருந்தன்மையை கொஞ்சம் ஒதுக்கி வச்சிடுங்க. வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினச்சி எல்லோரிடமும் நீங்கள் ஒரே மாதிரி பழகுனீங்க அப்படின்னா பால் வாங்க கூட உங்ககிட்ட காசு மிஞ்சாது. உங்களை மொத்தமாக நாமம் போட்டுவிட்டு போயிடுவாங்க. ஆகையால் யாரிடம் பழகணும், எதற்கு பழகணும், ஏன் பழகணும் அப்படின்ட்டு பழகுங்க. ஏன் செலவு செய்யணும், இவனுக்கு பண்ணலாமா வேண்டாமா அப்படின்றத ஒரு முறைக்கு இருமுறை யோசிங்க. நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும், அதாவது மற்றவங்க விஷயங்களில் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் நிதானத்தோட பொறுமையோடு எடுத்து வையுங்க. இல்லைனா பெரும் நம்பிக்கை துரோகத்திற்கும் பெரும் பண இழப்பையும் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சந்திப்பீங்க அப்படின்னு நிச்சயமாக சொல்லலாம். நீங்கள் இது வரைக்கும் எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே இழுபறியாக இருந்தாலும் நிறைவேறாமல் இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் எப்படியும் நடந்து விடும் அப்படின்ட்டோ உறுதியாக சொல்லலாம். இப்படி பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்தாலும் சில விஷயங்கள் இந்த மாதிரி எக்கு தப்பாக நடந்தாலும் எதை பற்றியும் கவலைப்படாமல் நடப்பது நடக்கட்டும் என்று முன்னேறி கொண்டு சென்று கொண்டே இருப்பவர்கள் தான் ரிஷபராசிக்காரர்கள். இந்த காலகட்டத்தில் மற்ற ராசிக்காரர்களை விட மிக பெரும் அளவிலான வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகின்றது. அது என்ன வாய்ப்பு வரப்போகின்றது அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, பண வரவு மிக பெரும் அளவிலான சொத்துக்கள், வண்டி வாகனங்கள் இதெல்லாம் சேரக்கூடிய ஒரு காலகட்டம் இது அப்படின்றதுனால அந்த வாய்ப்பு தான் இதையெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சிக்கணும். சின்ன விஷயம் தானே, இதில் என்ன ஆகிட போகுது அப்படின்ட்டு விட்டுட்டு போகிறது, இதனால் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு சர்வ சாதாரணமாக போகிறது, இதனால் நான் ஒன்றும் கோடீஸ்வரன் ஆகிட போகிறது கிடையாது அப்படின்ட்டு கேர்லெஸ்ஸாக இருக்கிறது, இதுதான் உங்களுடைய வாய்ப்பை தட்டி பறிக்கக்கூடிய விஷயம். அந்த மாதிரியான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வீட்டு கதவை தட்டப்போகின்றது. அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டீங்கன்னா பெரும் அளவிலான முன்னேற்றத்தையும் சுகபோக செல்வ செழிப்பான ராஜயோக ஒரு வாழ்க்கையையும் நிச்சயம் உறுதியாக உங்களால் அமைத்து கொள்ள முடியும் அப்படின்றத உறுதியாக சொல்லலாம். பல வகைகளில் நன்மைகள் உண்டாகக்கூடிய இந்த காலகட்டம் ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு ஒரு அற்புத காலகட்டம் என்று தான் சொல்லணும். வியாபார ரீதியாக, தொழில் ரீதியாக, பொருளாதார ரீதியாக கொடிகட்டி பறக்கக்கூடிய அற்புத காலகட்டமாக இது இருப்பதால் உங்களை வெல்ல ஆளே இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். இதையும் மீறி ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள் இந்த காலகட்டத்தில் பிரச்சனைகள், சோதனைகள், வேதனைகள் என்று சந்தித்தீர்கள் என்றால் சந்திக்க மாட்டீங்க. அப்படி உங்களுக்கு பிரச்சனைகள் வந்ததுன்னா இந்த இருபதாம் தேதி இருபது இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தாறு அதற்குள்ளார வரக்கூடிய ஏதோ ஒரு வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமியை தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இருந்து வந்த அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி சிறப்பான ஒரு அருமையான செழிப்பான ஒரு வாழ்க்கையை உங்களால் நிச்சயம் வாழ முடியும்.